Hi friends, welcome to Sri Sai Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Dmart shopping haul தாங்க. எனக்கு இந்த மந்த்துக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டது. அதை வாங்கிறதுக்காண்டி தான் போயிருந்தேன். வாங்க பார்க்கலாம் நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றதை. குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூங் தால் தாங்க. இது எங்களோட பெஸ்ட்டு மூவி டைம் ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாகாவோட கோதுமை மாவு தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன்று நாகா யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா ஆஷிர்வாத். இது ரெண்டை தவிர நான் வேறு எந்த கோதுமை மாவும் நான் யூஸ் பண்ணதில்லை. சாப்பாட்டு விஷயத்தில் மளிகை ஜாமான் பொருளில் நான் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க. ரெகுலராக நான் யூஸ் பண்ணுற திங்ஸ் தான். புதுசாக எதையும் ட்ரை பண்ணி டெஸ்ட் பார்க்கறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். பிந்து அப்பளம் இல்லைனா பாப்புலர் அப்பளம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். குழந்தைங்களுக்கு டாப் ராமன் தான். மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் நான் நூடுல்ஸ் செய்வேன் வீட்டில். இது பார்த்தீங்கன்னாக்கா மந்த்ரா கடலெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதயம் நல்லெண்ணெய். ரெண்டுமே இதே மாடல் தான் நான் யூஸ் பண்ணுறேன், நல்லெண்ணையும் கடலெண்ணையும். இது ரிஃபைண்ட் ஆயில் ஒன் லிட்டர் மட்டும் நான் எப்பொழுதுமே யூஸ்வலாக வீட்டில் வச்சுப்பேன். வடை அப்படி இல்லைன்னா அப்பளம் பொரிக்கிறதுக்கு தனியாக அதை நான் யூட்டிலைஸ் பண்ணிப்பேங்க. இது கேழ்வரகு மாவு, குழந்தைங்களுக்கு புட்டு செய்கிறதுக்காண்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ கெச்சப். நான் சின்னது தான் எடுப்பேன், ஏன்னா பாப்பா அதிகமாக சின்னவாக நிறைய சாப்பிட்றா, அதனால் நான் எடுக்கிறதில்ல. சின்னோண்டு ஒன்று தான் வாங்குறது. ரெண்டு ஜாம் பாட்டிலில் எடுக்க மாட்டேன், நான் அந்த மாதிரி டப்பா தான் எடுப்பேன். ஏன்னா ட்ராவல் டைமில் ஈஸியாக கேரி அவுட் பண்ணால் அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட எம்ஆர்பி பாருங்கள், டூ தேர்ட்டி ஃபைவ். வெளியே எடுத்தோன்னா டூ டுவெண்ட்டி எயிட் அல்லது டூ டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற மாதிரி இருக்கும். பட் டிமார்ட்டில் டூ not டூக்கு தராங்க. இதயம் கடலெண்ணெய் எல்லாமே நம்மளது டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டம் இது எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தாங்க இருக்குது. நான் வந்து அரிசி, உளுந்து, பருப்பு இதெல்லாம் டிமார்ட்டில் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி இந்த மாதிரி சோப் ஐட்டம்ஸ், இப்போ நான் க்ராசரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் நான் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறதுங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இந்த திருப்பு சோப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு. இது பார்த்தீங்கன்னா வீக்கோ டர்மரிக் தாங்க நான் குழந்தைங்களுக்கும் எனக்குமே யூஸ் பண்ணுறேன் பர்சனலாகவே. இன்னொன்று நான் வீக்கோ பேஸ்ட்டு தான் வீட்லேயும் யூஸ் பண்ணுறோம். இது நான் சின்னதாகவே எடுத்துக்கிறது, இது ஃப்ரீன்றனால எடுக்கல. நான் யூஸ்வலாகவே ஃப்ரீ இல்லைனாலுமே சின்னது தான் எடுப்பேன். ஒய் because குழந்தைங்க ரொம்ப வேஸ்ட் ஆக்கிடுறாங்க அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைமில் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போக ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதனால தான் நான் சின்னதாகவே எடுக்கிறது. இந்த லீஃப் பிளேட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஃபார்ட்டி நைன் ருபீஸுங்க. இது மாதிரி நம்மள்ட்ட நாலு பிளேட் இருந்தது. ஒன்று மட்டும் கொஞ்சம் அந்த சால்ட் வாட்டர் பட்டு ரஸ்ட் ஆயிடுச்சு, அதனால் நான் ஃப்ரெஷ் ஒன்று எடுத்துருக்கிறேன். கிச்சன் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இந்த க்ரீனிஷ் கலர்லேயே தான் இருக்கும் என்னோடய கவுண்டர் டாப்பில் இருக்க திங்ஸ். நான் அதை இன்னொரு விலாகில் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த குட்டி கிண்ணம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்க்கவே ரொம்ப மார்பிள் டைப்பில் இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty one M R P, but DMart price வந்து தேர்ட்டீன் ருபீஸ் ஆச்சு. எனக்கு பெரிய பெரிய கிண்ணங்கள் அதெல்லாம் விட எனக்கு இந்த குட்டி குட்டியாக இருக்கிற ஐட்டம்ஸ் மேலே ரொம்ப இஷ்டங்க. அதனால் நான் இந்த மாதிரி வாங்கிட்டேன். இந்த க்ரீன் கலரில் தான் நம்மளோட கிச்சனில் எல்லாமே இருக்கும். இதுவுமே ஒன்று எடுத்தேன், ரெண்டு கிண்ணம் எடுத்திருந்தேன் இதில்.
DMartல பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஸ்டேஷ்னரி திங்ஸ்லேருந்து பேக்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். அங்கங்கே இருக்கிற ஊரில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸில் பாருங்கள். இந்த மக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ ருபீஸுங்க. டீ கப்பு என்கிட்ட சிக்ஸ் கப்ஸ் இருந்தது. ரெண்டு கப் உடஞ்சிருச்சுன்றனால செட்டாக இருக்கட்டுமே அப்படின்றனால எக்ஸ்ட்ரா ரெண்டு கப் இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணேன். பாப்பா இதிலேருந்து ஸ்டிக்கரை விளாட்றதுக்காண்டி உரிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதனால தான் அதில் ஸ்டிக்கர் இல்லை, என்னால் காட்ட முடியல. பட் இதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி டூ ருபீஸ் தான். பர்ஸ்னலாக சொல்லணுன்னா ஸ்கூல் பேக்ஸில் ப்ரையாரிட்டி அப்படின்ற பிராண்ட் வந்து DMartல இருக்கா, அது போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்தீங்கன்னா குல்கந்த் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் நைன்டீன் ருபீஸு. இது பாருங்களேன், நம்ம அந்த பானை செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி வரி வரியாக வரும்ல, அந்த டைப்பில் இருக்குது. நம்ம பானை கப்பு அந்த மாதிரி தான் நம்மளால் வாங்கி வைக்க முடியல. சரி இதுவாவது வாங்குவோம் அப்படின்ட்டு எனக்கு பார்த்தோன்னு ஒரு ஆசையாக இருந்தது. அந்த ஃபினிஷிங்கில் அந்த கலரில் இருந்தனால வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சூப் பவுல். அதோட பிரிண்டட் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, அழகாக இருந்துச்சு. இது இதுவும் பார்க்கறதுக்கு அந்த மண்பானை மெட்டீரியலே இருந்ததாக ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப டெப்த்தாக இருந்ததுங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா seventy rupees M R P, but DMart price fifty five rupees. Next one பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ஒரு மில்க் பேன் ஒன்று எடுத்தேங்க. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டர் கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணலாம். பட் ஒன் லிட்டர்னால் அந்த மில்க் பேன், அந்த பேன் ஃபுல்லாக இருந்தால் தான் ஒன் லிட்டர் வருது. அந்த அளவுக்கு நம்மளால் காய்ச்ச முடியாது. முக்கால் லிட்டர் அளவுக்கு கண்டிப்பாக பால் காய்ச்சலாம். ஒரு டீ போடணும்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு பேர்த்துக்கு டீயாவது போடலாம். இது ஹோம் ஒன்னோட ப்ராடக்ட் தான், டிமார்ட்டோட ப்ராடக்ட் தான் இது. இண்டக்ஷன் பேஸ்டுன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஆனால் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது ரொம்ப அஃபோர்டபுளுங்க. நல்லா இருந்தது, யூஸ்ஃபுல் தான் இது கண்டிப்பாக. இது வந்து பக்கத்தில் இந்த ஸ்ட்ரீட்டில் புதுசாக ஒருத்தவங்க இப்போ வந்து பால் காய்ச்சுறாங்க, வந்து நேற்று சொல்லிட்டு போனாங்க. சரி ஏதாவது ஒன்று வாங்குவோமே அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்காக இது வாங்கினது தான். இந்த ஹேண்டிலுமே ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்டடியாக தான் இருக்குது. ஸ்க்ரூ டைப்லலாம் இருந்ததுன்னா அந்த ஸ்க்ரூ சீக்கிரம் போயிடும். அது நம்ம விழுந்துருச்சு அப்படின்னாக்கா பால் இந்த அளவுக்கு மேலே கொதிச்சிச்சுனால வெளியே வந்துடும். இது அந்த மாதிரி இல்லை, மோல்டடாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்ட்ரா ஒன்று வாங்கினேங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரைட்னர் ஸ்ட்ரா இருக்குது, இன்னொன்று ரெண்டு பெண்டட் ஸ்ட்ரா. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு குட்டி ப்ரஷ்ஷுமே அதில் கொடுக்குறாங்க. அந்த ப்ரஷ் வந்து நல்லா ஃபோல்டபுளாக வளையுது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி நைன். பட் வந்து செவன்ட்டி நைனோ செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ்க்கு தான் நான் இதை எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்ட்ரா இப்போ பாப்பா எடுத்து விளையாட எடுத்துகிட்டு போயிட்டா. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பவுல் வித் லிட்டோடு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸு. இதில் அந்த ஸ்டிக்கரையும் கிழிச்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஹோல் கொடுத்துருக்காங்க. அகெயின் இதை நம்ம க்ளோஸ் பண்ணியும் வச்சுக்கலாம். இது மாதிரி என்கிட்ட ஒரு பவுல் இருக்குது, ஆனால் வித்தவுட் லிட்டு என்கிட்ட இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. சரி இந்த லிட்டு அந்த பவுலுக்கு செட் ஆகுமான்னு பார்த்தா அந்த பவுல் கொஞ்சம் சின்னது. இதுக்கு முன்னால் நான் எடுத்தது. இது நல்லா டெப்த்தாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பெருசாகவும் இருக்குது. இதில் இந்த கிளாஸ் பவுலோட பிராண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எரா பிராண்டு தாங்க. செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு லிட்டோட இது வர்த்தன் தான் நான் சொல்வேன். பாருங்கள், எல்லா ஸ்டிக்கரையும் பிரித்து போட்டுட்டாங்க. எங்கள் வீட்டு சின்ன பக்கி தான் இந்த வேலையெல்லாம் பார்க்குது. அதுக்கு என்ன அலாதி பிரியமோ தெரில அதில். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம இதை பார்ப்போம். இந்த கண்டெய்னர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நூற்றி பத்தொம்போது ரூபாய் இது. இது பார்க்க சிங்கிள் கண்டெய்னர் மாதிரி இருக்கா, பட் வந்து டூயல் ஸ்டோரேஜ் இருக்குங்க இதில். இந்த இது பார்த்தீங்கன்னா லிட்டை இந்த சைடும் நம்ம ஓப்பன் பண்ண முடியும், அந்த சைடும் ஓப்பன் பண்ண முடியும். ரெண்டு சைடுமே நம்ம இந்த ஒரு இதில் ஸ்டோரேஜ் பண்ண முடியும். நடுப்புற ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இதிலே பெரிய சைஸும் இருந்தது. அது ஒரு கிலோ வரைக்கும் திங்ஸ் கொள்ளும்னு நினைக்கிறேன். இதோட எம்எல் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி எம்எல். எம்ஆர்பி வந்து one thirty five, but DMart price வந்து நூற்றி பத்தொம்போது ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ராடக்டோட குவாலிட்டி பக்காவாக இருந்ததுங்க. இந்த மாதிரி நம்ம பார்ட்டிஷன் பண்ணோன்னா இது மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஒன்று, அதே மாதிரி இந்த சைடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை டோட்டலாகவுமே நம்ம அந்த ரீகேப் பண்ண முடியும். அதோட கேப் பார்த்தீங்க, அந்த லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் சிலிக்கான் பேஸ்டு தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதோட குவாலிட்டி ரொம்ப அழகாக இருந்தது. கலருமே ரொம்ப ஆப்டாக இருந்தது. டிமார்ட் போனால் எல்லா திங்ஸுமே நான் வாங்குவேன்னு அர்த்தம் இல்லைங்க. எனக்கு தேவையானது மட்டும்தான் நான் வாங்குவேன். நான் அந்த பொருள் எடுக்கும்போதே யோசனை பண்ணிப்பேன், இது நமக்கு தேவைதானா, இதை நம்ம எங்கே வச்சு யூஸ் பண்ண போகிறோம், எப்படி ஸ்டோரேஜ் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றதை யோசிச்சுட்டு தான் நான் ஒன்று ஒன்றுமே வாங்குவேன். டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஆஃபர்ஸ் போயிட்டே தான் இருக்கும். Buy one get one offers நிறைய போயிட்டுருக்கு. டைம் இருந்தால் பொறுமையாக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. என்னென்ன திங்ஸ் தேவைன்றதை ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டால் டைமும் மணியும் சேவ் ஆகும். இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.